Hi, welcome to Magizhini's kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பரான அருமையான mutton dum briyani எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரொம்ப கம்மியாக அரை கிலோ அளவில் சிக்கன் briyani எப்படி பண்ணுறதுன்னு டீட்டெயிலாக போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அதே மாதிரியே அரை கிலோவில் mutton dum briyani எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். Briyani ரெசிபி ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து தெரியாதவங்களுக்காக சில பேர் இப்போ பிகினர்ஸ்லாம் வந்து சமைக்கிறாங்க அப்படின்னா சிக்கன் பிரியாணியும் mutton பிரியாணியும் தனித்தனியாக செஞ்சு காமிக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரியும். இன்றைக்கி அரை கிலோ mutton பிரியாணி தான் பண்ண போகிறோம் அப்படின்றனால அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மீடியம் சைஸில் ஒரு 4 வெங்காயம், ஒரு 3லேருந்து 4 தக்காளி, ஒரு 5-6 பச்சை மிளகா, அது கூடவே ஒரு கைப்பிடி வர மாதிரி புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே அரை கிலோ mutton, அரை கிலோ சீரக சம்பா அரிசியும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ briyani பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு 100 ml refined oil சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா 4 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் briyani வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும். அது தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கூட வதக்கலாம். briyani பண்ணுறதுக்கு பொறுமை வந்து ரொம்ப அவசியம். பொறுமை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து briyani வந்து நல்லா சூப்பராகவே செஞ்சிடலாம். இப்போது தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி, புதினா எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இப்போ இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலேயே அரைச்ச briyani பொடி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த மசாலாவை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து அந்த எண்ணெயில் வதக்கி விடணும். மசாலா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை கிலோ மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மட்டனை இது கூட தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிறணும். இப்போ அது கூடவே ஒரு அரை லெமன், அப்புறம் கொஞ்சமாக தயிர் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கறிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு குக்கரில் விசில் போட்டு கறியை நல்லா வேக வச்சுக்கிறேன். கறி ரொம்ப பஞ்சு போல் வேகணும்லாம் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஒரு 80% வெந்தால் போதும். பேலன்ஸ் அந்த 20% வந்து நம்ம briyani தம் போடும்போது வெந்துடும். இப்போ கறி நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ அது கூட வந்து பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி 1 கப் எடுத்திருந்தேன். நீங்கள் எதில் வேணாலும் அளந்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி விடணும். ஆல்ரெடி mutton வேக வச்ச தண்ணி வேறு கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்றனால நான் ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த டைமில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை தண்ணி வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா கரண்டியை வச்சு லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி 70 to 80% வந்து briyani வந்து ரெடி ஆயிருக்கும். அதை லைட்டாக அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு மேலே வந்து கொஞ்சமாக ஒரு 25 to 50 gram வந்து நெய் ஊற்றிக்கிடலாம். நெய்யை வந்து இந்த மாதிரி தம் போகிற ஸ்டேஜ்லேயும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டார்டிங்கில் எண்ணெய் சேர்த்துருந்தாலே அந்த டைம்லேயும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே அது மேலே கொஞ்சமாக வந்து புதினா எடுத்து வச்சுருந்தேன். அந்த புதினாவையும் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு மேலே தட்டு போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தா போதும். அதுக்கு இடையிலேயே முட்டையை வேக வச்சுருந்தேன், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ 10 நிமிஷம் கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து அரிசியெல்லாம் குக் ஆகிருக்கும். அப்படி வந்து வேகலை அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த சூட்லேயே நல்லா வெந்துடும். இப்போது briyani நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. கொஞ்சம் கூட குழையவும் இல்லை, அடி பிடிக்கவும் இல்லை, நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்து ரெடி ஆயிருக்கு. இப்போது மணக்க மணக்க mutton dum briyani சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அது கூடவே சைடிஷாக முட்டையும் thayir pachadi யும் வச்சு தான் சாப்பிட்ருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் briyani அப்புறம் mutton தால்ச்சா இது ரெண்டோட ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் கார்ட்டில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.